வணக்கம் thirumaranji சார்.
வணக்கம் சரத், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூணில karthigaideepam அன்னைக்கு தீபம் ஏத்தலாம்னு சொல்லி நேற்று மதுரை கிளை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன். எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. கிட்டத்தட்ட இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் மேலே குதிரைச்சனை சுற்றில வந்து karthigaideepam ஏற்றணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக போராடி அந்த போராட்டத்திற்காக பல்வேறு நபர்கள் பலிதானமாயிருக்கிறார்கள். ராஜகோபாலனிலிருந்து AR Kalidas வரைக்கும் அடிப்படைவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள் இந்த karthigaideepam ஏற்ற முயன்ற போது. இப்போ ஆண்டுதோறும் அனைத்து அமைப்புகளும், குறிப்பாக இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பல்வேறு இந்து அமைப்புகள், வலதுசாரி அமைப்புகள் இந்த கார்த்திகை தீபத்தில் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஆண்டுதோறும் நடந்து வந்தது. ஒரு சடங்காகவே இருந்தது. ஆனால் இந்த முறை இந்த நீதித்துறை கொடுத்திருக்க தீர்ப்பு என்பது உண்மைக்கே அது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பாக நாங்கள் அதை பார்க்குறோம். ஏன்னா இது நீண்ட நாள் இயக்கம் எங்களுக்கு. ஒரு மனிதன், ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை நாங்கள் உணரும் காலத்தில்தான் இறை மறுப்பாளர்கள் போல அங்கே இருக்கக்கூடிய HRNC கோயில் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1996 வந்து HRNCக்கு மதுரை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. நீங்கள் karthigaideepam அந்த மேலே குதிரை சினை திட்டில் ஏற்றிக்கிறலாம், தீபத்தூணில் ஏற்றலான்னு சொல்லி. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையும் அந்த கோயில் நிர்வாகமும் அதை ஏற்க மறுத்தார்கள். இப்போ கூட பாருங்கள், நீதிமன்றத்தில் அந்த எதிர்தரப்பு வழக்கை விட அதிகம் முனைப்போடு செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகம். இவங்க நாங்கள் அங்கே ஏற்றுனா பிரச்சனை வரும், அது வரும்னு சொல்லி கோயில் நிர்வாகம் சொல்லுது. ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு நிகழ்ச்சி சடங்குகள் செய்யக்கூடாது. உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றப்படுகின்ற ஆண்டுதோறும் ஏற்றப்படுகின்ற தீபம் என்பது இறந்தவர்களுக்காக இப்போ ஏற்றக்கூடிய மோட்ச தீபம். அந்த மோட்ச தீபம் ஏற்றுகின்ற இடத்திலே karthigaideepam, முருகப்பெருமான் நெற்றிக்கண்ணிலே உதித்தவர், தீப்பொறியிலே உதித்து அவதாரம் எடுத்த முருகப்பெருமானை அந்த குதிரை சினை திட்டு தீபத்தூணிலே ஏற்றுவது தான் சடங்காக இருந்தது. அது கிட்டத்தட்ட இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அது வந்து நிறுத்தப்பட்டது. அந்த குதிரை சினை திட்டிலே தீபம் ஏற்றிய பிறகு அதை பார்த்து சுத்தி பட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களும் அந்த தீபத்தூணில் இருக்கும் தீபம் எரிந்த பிறகு தங்களுடைய ஊர் பகுதிகளிலே சொக்கை பனை என்று சொல்லக்கூடிய பனைகளை தீயாக கொளுத்திவிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய தீட்டுகளை கழிப்பதாக ஐதீகம். அந்த ஜோதியிலே இறைவனை காண்பதாக ஐதீகம். இதை பல ஆண்டுகளாக சமூக நல்லிணக்கம் என்ற பெயரிலே போலி மதச்சார்பின்மை பேசக்கூடியவர்கள் இதை தடுத்து நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்து முன்னணி மற்றும் அடிப்படைவாதிகளுக்காக நடைபெற்ற பீஸ் கமிட்டி கூட்டம் மதுரை கலெக்டரேட்டில் நடைபெற்ற போது கூட அன்றிருந்தக்கூடிய தர்கா நிர்வாகம் இதில் எங்கள் 15 மீட்டருக்கு அப்புறம் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம், உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம் என்று அவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை கூட அந்த கோயில் நிர்வாகம் ஏற்காமல் தொடர்ந்து அடம் பிடித்து கொண்டு நம்ம கலவரம் வரும், சண்டை வரும், சச்சரவு வரும் என்று இவர்களாக கற்பனை செய்து கொண்டு இதுவரைக்கும் 35 ஆண்டுகளாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அனைத்து இந்து அமைப்புகளும் வலதுசாரி இயக்கங்களும் செய்து வருகின்ற பொழுது ஒரு அசம்பாவிதம் கூட ஏற்படவில்லை. ஆனால் கோயில் நிர்வாகம் இதை ஏற்க மறுக்கிறது. ஒரு நாத்திக கூட்டம் போல HRNC நிர்வாகம் செயல்படுகிறது. காரணம், இதற்கு என்ன காரணம்? நாத்திக கூட்டம் இந்த நாட்டை ஆளுகிறது. குறிப்பாக சேகர் பாபு போன்ற அல்லோலியா பாபுகள்லாம் இருக்கின்ற போதுதான் இது மாதிரியான அசிங்கங்கள் நடக்கின்றது. மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்டது. இதற்கு அப்பீல் போகிறது HRNC என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அவமானத்தின் உச்சமாக நாம் அதை பார்க்கிறோம். இதை வந்து தொடர்ந்து இதை வந்து மக்கள் வந்து ஏற்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த தீபத்தூணிலே ஏற்பது தடைபடுமானால் அதற்கு திமுகவும் சேகர் பாபுவும் தான் காரணமாக இருப்பாங்க.
சார், இந்த கார்த்திகை தீபத்தை கலவர தெய்வமாக மாற்ற மதவெறி சக்திகள் எல்லாம் எல்லா வகையிலும் முயல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி MP Su Venkatesan வந்து சொல்றாரு. எப்படி பாக்குறது சார்? ஒரு எதிர்ப்புன்னு தெரிவிக்கிறார்ல சார்.
அவர் சொல்லுவார். அவர் வந்து மேலே போய் இந்த ஜவஹர்லாவா அதை மேலே போய் இது சாப்பிட்டாரு, பிரியாணி சாப்பிட்டார்ல ஒருத்தர் மலை உச்சியில். அவர் சாப்பிட்றப்பெல்லாம் கலவரம் வரல. நாங்கள் தீபம் ஏற்ற போது உயர்நீதிமன்ற அனுமதி வாங்கி மேலே தீபம் ஏற்றுறதெல்லாம் கலவரம் வருதுன்னா இவர் மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். வெங்கடேசன் அனைத்து ஐம்புலங்களையும் மூடிக்கிட்டு இருந்தாருனாலே ஒரு கலவரம் வராது. கலவரம் வரப்போகுதுன்னா கலவரத்தை தூண்டுறதே இந்த மதுரை மத நல்லிணக்க இணக்கம்ன்ற ஒரு கூட்டம். இவங்கெல்லாம் யாருன்னா பின்புலங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் வேற்று மதத்தை சார்ந்து கொண்டு அந்த மதத்திற்கு விசுவாசத்தை காட்டி வாயை வாடகைக்கு விலை விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொடர்ந்து இந்து மத சடங்குகளையும் கலாச்சாரங்களையும் கேலி கிண்டல் செய்வது தடுக்கின்ற வேலையை செய்கிறது. அதில் ஒரு ஆளுதான் இந்த சு வெங்கடேசன். மதுரை மக்களுக்கு நான் பலமுறை சொன்னேன், சு வெங்கடேசன் போன்ற ஒரு நக்சல் அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்பு என்றாலே ஒரு தீவிரவாத அமைப்பு. அந்த தீவிரவாத அமைப்பு இந்த கார்த்திகை தீப விஷயத்திலே பல்வேறு கலவரங்களை தூண்ட திட்டமிட்டு உள்ளதாக எங்களை போன்றவர்களுக்கு அறிய வருகிறோம். மதுரையில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனை வந்தாலும், இந்த கலவரம் வந்தாலும், இதில் பிரச்சனை வந்தாலும் அதற்கு சு வெங்கடேசன் தான் முழு பொறுப்பேற்கணும். ஏன்னா நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவுக்காக தான் இத்தனை ஆண்டுகளாக போராடணும். அந்த போராட்டத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. கலவரம் வரும்னு சொல்லி இவர் கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி செய்கிறார். சு வெங்கடேசனை கைது செய்யணும் முதல்ல. இந்த வார்த்தை செய்ததற்கு சொன்னதற்காக அவரை கைது செய்து சிறை அடைக்கணும். நாளைக்கு எந்த பிரச்சனை, நாளைக்கு தான் மதுரையில் karthigaideepam ஏற்ற போகிறோம். அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அது காரணமாக இருக்கும். கலவரம் ஏற்பட்டால் அது முழு பொறுப்பு வெங்கடேசன். மதுரை மத நல்லிணக்கம் சொல்லக்கூடிய மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு தான் முழு பொறுப்பாக இருக்கும். எங்களால் ஒரு காலத்திலையும் பிற மதத்திற்கோ பிற மாற்று சமூகத்திற்கோ பிரச்சனை ஒரு காலத்திலும் வந்ததில்லை. ஆனால் சமூக நீதி என்ற பெயரிலே, மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே, நாங்கள் ஒரு சமூகத்தை காப்பாற்றுகிறோம் என்ற பெயரில் இவங்க தொடர்ந்து கலவரங்களை தூண்டும் விதமாக பேசுவது நல்லதல்ல. சு வெங்கடேசன் ஐம்புலங்களையும் அடக்கி வாசிப்பது மிக்க நல்லது என்று நான் கருதுகிறேன்.
முன்னதாக அந்த நடிகர் நடிகை சூர்யா ஜோதிகாவெல்லாம் கூட்டு போயிட்டு அகலாராஜ் எல்லாம் கண்டு கொண்டிருந்தார் சார். அப்பெல்லாம் அந்த பிரச்சனை வராது. இந்த இந்துக்கள்லாம் மட்டும் ஏன் சார் ஒரு எதிர்ப்புன்றது தெரிவிக்கிறாங்க சார் இங்க?
அவர் இந்த நாடு என்பது முதல்ல இந்த கேரளாவும் தமிழ்நாடு தான் தம்பி. இதில் வந்து சாவக்கேடான ஒரு நாடாக இருக்குது. கேரளாவும் அப்படிதான், தமிழ்நாடு அப்படிதான். காரணம் என்னன்னா இந்த இடத்துல ரெண்டுமே அதிகமாக நக்சல்கள் அதிகமாக ஊடுருவக்கூடிய இடங்களாக போகுது. இங்கே தீகா என்ற நக்சல் பாரிகளும் அங்கே கம்யூனிஸ்ட் என்ற நக்சல் பாரிகளும் கேரளாவில் இருக்கிறதுனால தான் இந்துத்துவலுக்கு ஆபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. முதல்ல வந்து இவர்களெல்லாம் அடக்கி ஒடுக்க வேண்டும். அதற்கெல்லாம் காலம் வந்து கொண்டிருக்கிற 2026 இவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அதற்கான காலங்கள் வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் தொடர்ந்து இந்த இந்துத்துவ அமைப்புகள் என்பதை விட இந்த தேச பக்தர்கள், தேசத்திற்காக இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட அனைத்து தேச பக்தர்களும் ஓர் அணியில் திரண்டு இது போன்ற நாசகார சக்திகளை கண்டிப்பான முறையில் தமிழ்நாட்டில் வேறு வேறடி மண்ணோடு பிடுங்கி எறிவோம் தம்பி சரத்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.